பொதுவாக மனுஷனுக்கு வந்து மூச்சு வழியாக தான், இது மூக்கு வழியாக தான் மூச்சு வருது.
ஆ,
அப்போ யோகிங்களுக்கு ஞானிகளுக்கு வந்து எது வழியாங்கய்யா வரும்?
தலை வழியாக போகுது.
இல்லைங்கய்யா, நீங்கள் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கீங்க,
ஆமாப்பா, அவங்களுக்கு தலை வழியாக போகும் மூச்சு. மனுஷனுக்கு சாதா செத்து போப்பாரு மனுஷனுக்கு மூக்கு வழியாக போகும் மூச்சு. சொல்லு, அப்புறம் என்ன?
இப்போ வந்து யோகம் செஞ்சால் பாவம் போகும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
யார் எவன் மடையன் சொன்னான் அப்படின்னு? எந்த மடையன் சொன்னான் யோகம் செய்தால் பாவம் போயிடுன்ட்டு? திருடெல்லாம் போய் யோகம் பண்ணிட்டு பாவத்தை விட்டுருவா ஆயிடுவான்னு. அது எவனா முட்டாள் சொல்லியிருப்பான் உனக்கு, நான் சொல்கிறது இல்லை. அது மாதிரிலாம் உன் பாவம் உன் கூட தான் இருக்கும், உன்னை விட்டு போகாது. அதனால் இந்த யோகம் பண்ணுறதால பாவம் போடுவோன்னு யாரும் நினச்சிக்காதீங்க. நான் யாருக்கும் அந்த மாதிரி சொல்கிறதும் இல்லை. இது எவனோ மடையன் சொல்லிக்கிறான், நீ யார்கிட்ட கேட்டுங்கிற சொல்லு.
இல்லைங்கய்யா, அப்போ வந்து குரு காலில் வந்து சீடர்கள்லாம் விழுறாங்க.
ஆ,
குரு காலில் வந்து சீடர்கள் எல்லாம் விழுறாங்க.
யார் உழ சொன்னான்? எந்த குரு உழ சொன்னான்? இங்கே நான் என்ன சொல்லின்னுக்கிறேன், யாருமே என் காலில் உழக்கூடாதுன்னுக்கிறேன். ஆனால் அவங்க உழும்போது என்னால் தடுக்க முடியல. காலில் விழுறதால எனக்கு என்ன வரும், அவங்களுக்கு என்ன வரும், அதை அறியாமல் அவங்க ஒரு நம்பிக்கை, அதை நான் கெடுத்துடக்கூடாதுன்னு கம்முன்னுக்கிறேன். காலில் விழுந்தாலும் அவங்க பாவத்தால் நான் வாங்கி பண்ணேன், அவங்க சாப்பிட்டா எனக்கு வருமா? நான் சாப்பிட்டா அவங்களுக்கு போகுமா? அதே எப்படியா போகும்? ஆ, எந்த பாவமும் யாருக்கும் வர, உன் பாவம் உங்கள்கிட்ட தான் இருக்கும்.
இல்லைங்கய்யா, அவங்க பாவம்லாம் உங்களுக்கு வரும்னு நீங்கள் சொல்லி.
அந்த யோகம் பண்ணுறதால பாவம்லாம் போவாது. தர்மம் பண்ணினா போவோம். வீடு வாசல் தான் வச்சு விற்று தர்மம் பண்ணு, அதில் தான் பாவம் போகும், வேறு எதுலையும் போகாது. வீடு வாசல் இல்லாத நடு ரோட்டில் திரி, உன் பாவத்தை அழிக்கணும்னா.
சரிங்க. அப்போ ஞானிகள் வந்து முக்தி பெற்று இறைவனோட கலந்துட்டாங்க.
ஞானி தானே போனா, நீ போகிறத தேடு. அவன் போயிட்டு உன்னை பற்றி நம்ம பேசி என்ன பிரயோஜனம்? நம்ம எங்கள் அப்பா கொடுத்தா செத்து போயிட்டாரு, செத்து போனவரை பற்றி பேசி என்ன பொருள்? நான் சாகாத இருக்கிறதுக்கு என்ன பண்ண யோசிக்கணும். அதனால ஞானியை பற்றி யோசித்து ஒன்று என்னன்னு பண்ண போற?
சரிங்கய்யா, அவ்வளோதான்.
நீ தெரிஞ்சுக்க வேண்டியது தேடு. ஞானியை பற்றி தேடி அவன் முடிஞ்சு போன கதையை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? பக்கத்து வீட்டுக்காரன் பணக்காரனாப்பா, நம்ம பிச்சைக்காரனாப்பா. பக்கத்து வீட்டுக்காரரை பற்றி ஊரெல்லாம் பேசுவோம், நம்மளை பற்றி மறந்துடுவோம். அது மாதிரி ஞானின்றவன் பணக்காரன் மாதிரி, நம்ம பிச்சைக்காரன் மாதிரி நம்மளை தேடணும். ஞானியை மறந்து ஞானி போயிட்டவனை பற்றி பேசி என்ன பிரயோஜனங்குது சொல்லு.
இல்லைங்கய்யா, அவ்வளோதான்.
ஆ சரி.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஃபஸ்ட்டு தடவை பார்க்கையில நீங்கள் ஏதோ ஒரு வார்த்தை சொன்னீங்க, நீ செத்து போகணும் அப்படின்னு.
ஆ
அது ரெண்டாவது பார்க்கையில் நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ம்.
அதுலேருந்து ஒரு 2 வருஷமாக பார்த்தேன். இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இது ஆசி உபதேசம் வாங்கினேன்.
சரி சரி.
இப்போ ரெண்டாவது உபதேசம் சாமி. இப்போ வந்து வீட்டில் எல்லாருமே நான்வெஜ் சாப்பிட்றாங்க, நான் மட்டும் சாப்பிட்றதில்ல.
சரி. சரி.
அப்போ வாங்கி கொண்டு கொடுக்குறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது.
ஆ ஆ அவங்கள வாங்கி சொல்லி துட்டு கொடுத்துடு, நீ ஏன் வாங்கின்னு திரியிற?
நம்ம தான் வாங்கி கொண்டு கொடுக்குறது. ஆமாம்.
அதனால் துட்டை கொடுத்துட்டு நீ வாங்கிக்கோங்க, உங்களுக்கு எது வேணுமோ அதை வாங்கிக்கோங்க, எனக்கு வேணான்ட்டு கையெழுத்து கும்பிட்டுட்டு போடு, இல்லை காலில் வந்து கும்பிட்டுடு, அப்போ தான் விடுவாங்க.
ஆ ஆமாம். அதே மாதிரி நீங்கள் சொல்கிற ஆ
பொம்பளைங்க கிட்ட சொன்னீன்னா, சும்மா சொன்னீன்னா வாயில் நீ வாங்கிக்கன்னா உனக்கு அதை விட வேலை என்னன்னுவாங்க.
ஆமாம் சார்.
காலில் வந்துட்டீங்கன்னா அவங்க கேட்க மாட்டாங்க.
அதே மாதிரி நான் சாப்பிட்ற மாதிரி எங்கள் அம்மாவும் சாப்பிட மாட்றாங்க.
ஆ, சாப்பிடலன்னா நல்லது தானே.
அவங்க சாப்பிட மாட்றாங்க. நீங்கள் ஏன் சாப்பிட மாட்டீங்க?
ஆ
நான் தான் சாப்பிடல, நீங்கள் சாப்பிட விடுன்னு அப்படின்னு சொன்னால் அவங்க கேட்க மாட்றாங்க அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ அவங்க சாப்பிடலன்னா உனக்கு என்ன வருத்தம்?
<laughs>
உனக்கு என்ன வருத்தம்?
அது நீங்கள் ஏன் சாப்பிடல அப்படின்னு கேட்டேன் அவங்க.
அதான்பா, நீ சாப்பிடல, உன்னை பார்த்து அவங்க சாப்பிடல, சாப்பிடலன்னா உனக்கு என்ன வருத்தம்?
ஆ ஆ ஆமாம்.
சாப்பிடாம இருக்கட்டுமே. சோறு துண்டுறாங்கல்ல, அதில் தான் உயிர் இருக்கும்.
ஆ
கறி மீன் துண்டுறதால உயிர் இருக்காது.
ரொம்ப நன்றி சார்.
அதனால் அதை சாப்பிட்டோம் நல்லா.
சரி, நன்றி சாமி.
ம், நன்றி. ஒரு விஷயம் இருக்குதும்மா.
புரிஞ்சுட்டா? ஆ ஐயா.
இப்போது நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே குர்த்தனம் பண்ணின்னுக்குறோம்.
ஆ ஐயா.
அந்த குர்த்தனம் பண்ணுற வீட்டுக்குள்ளே ஒரு பாம்பு வந்துடுச்சு.
ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? அதை அடிச்சிடுவோம்.
ம், ம்.
இல்லைன்னா அது நம்மளை கடிச்சிடும் இல்லையா?
கடிச்சிடும்.
அதனால் அடிச்சிடுவோம்.
ஆமா.
ஆனால் அதே நேரத்தில் இது பாவம் கிடையாது.
ம். ஆ.
அதே நேரத்தில் இந்த பாம்பு இருக்கிறது இடத்த தேடின்னு போய் பிடிச்சி அடிக்கிறோம் தெரியுமா, அது பெரும் பாவம்.
ஆ ஐயா. ஆ ஐயா.
அது மாதிரி விளக்கை சுற்றி பூச்சி மேயும், ஈசல் மேயும், அதை பிடிச்சி விளக்கில் போடுறோம் தெரியுமா, அது பாவம்.
ம். ம் ஐயா. ஆ, ஆமா.
அதனால் உனக்கு என்ன பாதிப்பு இருக்குது? ஒரு பாதிப்பும் இல்லை.
ஆ. ஆ ஐயா.
ஆனால் இது அறியாத வயசு, தெரியாத மொரட்டு குணம், மொரட்டு குணம்.
ம். ஆ ஐயா. ஆனா சொல்லியிருந்தா அந்த வயசுல புரிஞ்சுக்கிட்டு இருப்பேன்யா.
சொல்லி கொடுத்தா கூட கேட்க மாட்டாங்கம்மா.
ம். ஆ.
இப்போ தாய் தகப்பன் எத்தனையோ பிள்ளைங்களுக்கு எவ்வளவோ நல்ல அறிவுகளை சொல்லி கொடுக்குறாங்க.
ம். ம் ஐயா. ஆமா ஐயா.
சில சாதி தகப்பன் யாருக்கும் பிள்ளைங்களுக்கு நல்லதே சொல்லிக் கொடுக்கல, கெட்டதையே சொல்லி கொடுக்குறாங்க.
ஆ ஐயா.
அதனால தான் நான் அடிக்கடி சொல்கிறது, கர்ப்பத்தில் ஒரு பொண்ணு முழுவாமல் இருந்தால் அந்த கணவன் பக்கத்தில் படுத்துக்கின்னு எங்கள் அண்ணன் இப்படி துரோகமானா, எங்கள் அப்பா இப்படி துரோகமானான்னு பேசாதீங்க.
ஆ ஐயா. ஆ ஐயா. ஆ. ஆ, ஆ.
பேசினா அந்த குழந்தைக்கு அது ஊறிடும், அது பிறந்த பிறகு சித்தப்பண்ணை கத்தி எடுத்துக்கின்னு போவோம் குத்தத்துக்கு அப்படின்றது.
ம் ஐயா. ஆ, ஆ, ஆ ஐயா. ம், ம்.
ஏன்னா இப்படி நல்லதையே சொல்லி கொடுத்தா கூட சில பிள்ளைங்க கேட்காது.
ஆ ஐயா.
சில பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்காமையே நம்ம ஒரு உயிர் தான், அது ஒரு உயிர் தான், அதை கொண்டோம்னா நமக்கும் அந்த பாவம் அப்படின்னு சொல்லி கொடுக்காமையே தெரிஞ்சுக்கிறதும் உண்டு, சொல்லி கொடுத்து தெரிஞ்சுக்கிறதும் உண்டு.
ம். ஆமா ஐயா. ஆ ஐயா. ஆ, ஆ ஐயா. ஆமா ஐயா.
சிலது சொல்லியே கொடுத்தாலும் கூட கேட்காத அர்த்தையாக போகிறதும் உண்டு.
ஆ ஐயா.
அதனால் எது அவனுடைய விதி நடக்கணுமோ அது நடக்கும்.
ம். ஆமா ஐயா. ஆ.
ஆனால் அதனுடைய துன்பத்தை இவன் ஒரு நாள் அதை அனுபவிச்சே ஆகணும்.
ஆமா. கண்டிப்பா ஐயா.
அனுபவிக்கும் போது அந்த செய்த பாவத்தினுடைய விளைவு இவன் உணர்வான்.
கண்டிப்பா ஐயா.
அதுதான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் அனுபவம்னு சொல்கிறோம்மா.
ஆ ஐயா.
அந்த அனுபவம் தான் அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்கு கிடைக்குது.
ஆமாம் ஐயா. ஆமாம் ஐயா.
அதனால் இதெல்லாம் நடக்கும், இதை கண்டு வருத்தப்படாதீங்க.
ம். ஆ ஐயா.
இது முன்னாடி நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் தர்மத்தோடு வாழுங்க.
ஆமாம் ஐயா.
அந்த பாவங்கள்லாம் அதில் அழிச்சிடும்.
ஆ ஐயா.
எந்த உலகத்தில் பாவத்தை பண்ணமோ அந்த உலகத்திலேயே தர்மத்தை பண்ணுங்க.
ஆ. ஆ ஐயா.
அந்த பாவமும் தர்மமும் சரி கட்டின்னு போவோம்.
ஆ ஐயா.
அப்போ நீங்கள் சுத்த பொருளாக ஆவீங்க.
ஆ. ஆமாம் ஐயா.
ஆனால் பாவத்தை மட்டும் பண்ணிட்டேன், நான் இனிமேல் பண்ண மாட்டேன்னு உட்காந்துன்னா அந்த பாவம் மூட்டை உங்ககிட்ட தான் இருக்கும்.
ம். ம்.
அதனால் அதை அழிக்கணும்னா தர்மத்தை பண்ணுங்க, அது ஒரு தான் அதுக்கு வழி.
ம்.
அதனால தான் சிவவாக்கியர் ரொம்ப அழகாக சொன்னார், மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளோ சொத்து இருந்தாலும் அவனை காப்பாற்ற முடியாதுடா, எவ்வளோ சொந்த பந்தங்கள் இருந்தாலும் காப்பாற்ற முடியாது.
ஆ ஐயா.
அப்போ எதுதான்பா காப்பாற்றும் அப்படின்னா, மாடை மனை கூட கோபுரங்கள் கூட வருமோ, ஓடியிட்ட பிச்சையும் முகந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் வருமேனார்.
ம். ம். ம்.
நீ செய்த தர்மம் தாண்டா உன் மரணத்தில் வந்து தடுக்க முடியும், வேறு எதுவுமே தடுக்காது.
ஆ. ஆமாம் ஐயா.
அதனால் எந்த உலகத்தில் பாவம் இந்த பூமியில் தானே பண்ணணும் நம்ம, அதே பூமியில் புண்ணியத்தை பண்ணுங்க, சமமாக போயிடும், நீங்கள் சுத்தமாயிடுவீங்க.
ம். ஆமாம். ஆமாம் ஐயா. ஆ ஐயா.
அதை பின்பற்றி போங்க.
ஆ ஐயா. இந்த சிவவாக்கியர் ஒரு இது சொல்லுவாருங்க ஐயா, ஒரே ஒரு வார்த்தை.
சொல்லுங்க.
நான் என்பது நீ என்பது நடுவில் நின்றது ஏதடா. அது சரியாக வரலைங்க ஐயா, எனக்கு தப்பாக தான் சொல்லின்னு இருக்கேன்.
ஆ ஆ ஆ
நடுவில் நின்றது ஏதடா அப்படின்னு சொல்லுவார். அது எனக்கு புரியலைங்க ஐயா.
இப்போ நான் நானும் சொல்லின்னுக்குறோம்.
ம். ஆ.
இந்த நானுன்றது யாருன்னு யாராவது ஆராய்ஞ்சாங்களா?
ஆ, அது ஆராயணும்.
இல்லையா?
நான்ன்றது வந்து இறைவன் தான்.
ஆராயலை. இப்போ நான் என்ன சொல்கிறேன், நான் வேற கடவுள் வேறன்னு சொல்கிறேன்.
ம். ம். ஆ ஐயா.
அப்போ கடவுளை வேற வாக்கிட்டோம், நம்மளை வேற வாக்கிட்டோம்.
ஆ. ஆமாம் ஐயா.
அதனால் சிவவாக்கிற கேள்வி கேட்குறாரு, கடவுளுன்னு வேற ஒன்று இல்லைப்பா, நீ இன்னும் ஒன்றும் இல்லை, ரெண்டும் ஒரு பொருள் தான், இல்லைங்க நடுவில் இன்னொரு பொருள் வருது அப்படின்னு கேள்வி கேட்குறாருமா.
ம். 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 ம்.
அதனால தான் இங்கே சொல்லி கொடுத்துனுக்குற, கடவுள் உனக்குள்ளே தான் இருக்குது, நீ தேடுன்னு சொல்லி கொடுத்துனுக்குற.
ம். ஆ. ஆ. ஒரு பந்தை நீ செவத்தை பார்த்து அடிச்சின்னா அது உங்ககிட்ட வரும். அதை மாதிரி பாவத்தை செஞ்சினா நீ உன் பக்கம், நீ செய்கிற பாவம் பாவம் வரும் உன் பக்கம். அந்த பந்தை அடிக்கிறத பொறுத்து இருக்குது. அது நீ எப்படி அடிக்கிற அதை வச்சு தான் பாவம் புண்ணியம். அதுதான் நீ செய்கிற செயலை வச்சு இருக்கு.
இதுதான்
ஆமாம்.
கடவுள் இந்த கோயிலில் இல்லை அந்த கோயிலில் இல்லைன்னு தேடி நிற்கிறியாடா, எந்த கோயிலில் இருக்கிறாருனாவது உனக்கு தெரியுமாடா அப்படின்னு கேட்டார் சிவவாக்கியர்.
ஆ. ஆ.
இல்லையா?
ம்.
கடவுள் இருக்குது மனிதன்ற கோவிலில் தாண்டாக்குறான், ஆனால் நீ கோவில் கோவிலாக சுற்றி நிற்கிறேன்னு.
ம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கடவுள் இந்த மதத்தில் இருக்கிறார் அந்த மதத்தில் இருக்கிறார், எந்த மதத்துலேயும் கடவுள் கிடையாது, மனுஷனுக்குள்ளே தான் கடவுள் இருக்கிறாரு.
ம். ம். ஆமாம்.
அதை தேடி எடுக்கணும் மனுஷன். அது முடியாதால மதத்தில் சேர்ந்துன்னு வழிபட்டுன்னுக்கிறான்.
ஆமாம். ஆமாம் ஐயா.
அதனால் மதத்தை கும்பிட்றவனு கடவுள் கிடையாது, கடவுளை கும்பிட்றவனுக்கு மதம் கிடையாதும்மா.
ஆமாம். என்னோட சகோதரி என்ன சொன்னாங்கன்னா, நீ வந்து இப்போ இந்துவில் பிறந்து வளர்ந்துட்ட, இப்போ நம்ம அப்பாவுக்கு பிறந்துட்டு இன்னொருத்தர் அப்பான்னு நீ கூப்பிடக்கூடாது, அது தப்பு இல்லையா?
ஆ ஆ ஆமாம்.
அதோட ஒரு பிறப்பில் நீ கிறிஸ்டினாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம்.
ம் ம் ம்
இந்த பாதியில் வந்து நீ கன்வெர்ட் ஆகிறது பெரிய பாவம்.
இந்தியாவில் கிறிஸ்டின்னு ஒருத்தன் கிடையாது பிறப்பில்.
ஆ. ம்.
ம்.
இந்தியாவில் கிறிஸ்டின்னு ஒருத்தன் கிடையாது, இந்து நாடு இது.
ஆ. ஆமாம், இந்து நாடு.
ஆனால் ஆங்கிலேயன் இங்கே வந்து 300 வருஷம் நாட்டை பிடிச்சின்னு வாழ்ந்ததால் இங்கே பல பேர் கிறிஸ்டினா மாறினாங்க.
ம். ஆ ஆ ம்.
இது கிறிஸ்டினா மாறினதுக்கு ரெண்டு விஷயம் உண்டு.
ஆ ஐயா.
ஒன்று, மனுஷன் எதிர்பார்க்கறது பசி, இன்னொன்று மரியாதை.
ம் ம்
அந்த ரெண்டும் எங்கே கிடைக்குதோ அங்கே போயிட்டான்.
ம் ம்
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆள் பிடிக்கிற வேலையில் இறங்கினாங்க கிறிஸ்டினுங்க.
ம் ம்
அதனால் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு மரியாதையும் பசிக்கு ஆகாரமும் கொடுக்கும், சாவுன்னா கூட எடுத்துருவாங்க அவங்க.
ம் ம்.
அதனால் எல்லாம் போய் அதில் விழுந்தாங்க. இவன் கோயிலுக்கு நீ வராத, நீ உயர்ந்த ஜாதி, நான் தாழ்ந்த ஜாதின்றானே, அதனால் மதம் மாறிச்சு.
ஆ, அது சரி. ஆ.
கிறிஸ்டின்னு இங்கே இந்தியாவிலெல்லாம் யாரும் கிடையாது.
ம் ம் ம்.
வெள்ளைக்காரன் வந்த பிறகு இங்கே கிறிஸ்டினா மாறினாங்க, வசதிகளை பண்ணி கொடுத்ததால.
ஆமாம் ஐயா.
அதனால் மதத்துக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாதும்மா.
ம்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.